ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த 2025 பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்குது பாருங்க, அது வந்து 4 கிரகங்களின் அடிப்படையில் தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனால் இந்த 4 கிரகமும் வருகின்ற 2025 பெயர்ச்சியாகின்றன. அப்போ இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் 2025 உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு மகர ராசிக்காரங்கனாலே பொதுவாக கொஞ்சம் ஸ்பீடானவங்க, கொஞ்சம் குழப்பவாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்லாம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பு மிகுந்த ஆண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 2 8ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் வந்தாலும் கூட ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து நீங்கள் வெளியில் போகிறீங்க. கம்ப்ளீட்லி ஏழரை சனி உங்களுக்கு முடியுதுங்க. அது ஒரு அற்புதமான மேன்மையான அமைப்பு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், இது வரைக்கும் நீண்ட நாளாக என் லைஃப்பில் மாற்றமே இல்லை, ஒரு சேஞ்சஸே இல்லை, ஒரு 7-8 இயர்ஸாக கொஞ்சம் சரியில்லாத அமைப்புகள் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு ஆண்டு. முதல் அமைப்பு, இடமாற்றங்கள் கிடைக்கும் நிறைய பேருக்கு. வீடு மாற்றம், மனை மாற்றம், இடமாற்றம், இது எல்லாமே ஒரே இடம், ஒரே விஷயத்தை தான் சொல்லும். உத்தியோகத்தில் இடமாற்றத்தை ஏற்படுத்தலாம், அல்லது நீங்கள் இருக்கிற இடத்துல இடமாற்றத்தை ஏற்படுத்தலாம். இல்லை இது நாள் வரையிலும் நீங்கள் சரி தப்புன்னு எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு கொள்கை பிடிமானத்தில் இருந்திருப்பீங்க, அதில் கொஞ்சம் நீண்ட நாளாக பயணித்து கொஞ்சம் சரியில்லாமல் டிவியேட் ஆகி போயிருப்பீங்க. அந்த மன மாற்றத்தையும் இந்த ஆண்டு ஏற்படுத்தலாம். ஆக மாற்றங்களுக்கான ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆனால் அடுத்ததாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு. வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிங்கள். கிடைக்கிற வேலை ஓரளவுக்கு நல்ல வேலையாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற அளவுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஏற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளிநாடு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. ஆக வெளிநாட்டு முயற்சிகளும் மிக சிறப்பான முறையில் அமைகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பேங்க் லோன்ஸ்லாம் ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வங்கி கடன்கள்லாம் கிடைக்கும். கல்யாணத்துக்காக பண்ணலாம், எஜுகேஷனுக்காக பண்ணலாம், வீடு கட்டுறதுக்காக பண்ணலாம், ஏதோ ஒன்று எதுக்காகவாச்சும் நீங்கள் பேங்க் லோன்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பேங்க்கில் லோன்ஸ்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான ஆகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இதை மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரையிலும் சொல்கிற அளவுக்கு ஏற்றம் இல்லைங்க. ஏதோ வண்டி ஓடிச்சிங்க, குடும்பத்தை ஓட்டுறதுக்கான வருமானம் கிடச்சிதுங்க, அதுவும் பல நேரத்தில் தொழில் படுத்துருச்சுங்க அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட கடந்த கால வீழ்ச்சிகளில் இருந்தெல்லாம் தொழில் ஓரளவுக்கு ஏற்றமடைந்து முன்னேற்றத்தை பெறும். தொழில் அமைப்புகளில் ஒரு சீரான நகர்வு காணப்படும். அந்த அளவுக்கு நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். தொழிலில் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆப்பர்ச்சுனிட்டிலாம் புதுசு புதுசாக உங்களை தேடி வரும். ஆக அந்த மாதிரியான அமைப்புகளில் அற்புதமான குரோத் மகர ராசினியர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக இந்த காலகட்டம் மகர ராசினியர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல விரிவாக்கம், தொழில் சார்ந்து நல்ல முன்னேற்றம், புதிதாக தொழில் தொடங்குறதுன்னு சிறப்பான காலகட்டம், தொடங்குறதுக்கும் சிறப்பான காலகட்டம். சரிங்களா? ஆக தொழில் அமைப்புகள் சிறப்பு. பொருளாதாரத்தை சொல்லுங்கள் சார், பணவரவு. இந்த காலகட்டம் நல்ல பணவரவு கையில் இருக்கும். கையில் நல்ல மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம். அது எப்படி வேணாலும் இருக்கும். தொழில், பொருளாதாரம், வேலை, நீங்கள் என்ன வருமான அமைப்புகளில் இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அன்பர்களே. அது நல்ல முன்னேற்றத்தையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பான அமைப்பில் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, திருமணம். நீண்ட நாளாக ஏழரை சனியில் கல்யாணமே ஆகலைங்க, எவ்வளோ முயற்சி பண்ணியும் ஒன்றும் வேலைக்கான பாடு கிடையாது, செலவு தான் மிச்சம், செருப்பு தேஞ்சது தான் மிச்சம், பொண்ணு தேடி தேடி கல்யாணமான பாட்டை காணோம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கின்ற மனம் குமுறுகின்ற பெற்றோர்களுக்கு கூட உங்கள் பிள்ளை மகர ராசியாக கல்யாணத்திற்கான அமைப்பு கைகூடி வரும். கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலேருந்தே கல்யாணத்துக்கான அமைப்பு பலமாக இருக்குது. இந்த ஆண்டு முழுக்கவுமே கல்யாணத்திற்கான அமைப்பு பலமாக இருக்குது. சரிங்களா? ஆனால் என்ன ஒன்று, 2 8 ஆச்சுல ராகு கேதுக்கள் அமையிருந்தாலும் கொஞ்சம் சிரமப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் இங்கே 2 வார்த்தை கூடுதலாக பேசி, அங்கே ஒரு 2 பாயிண்ட்டை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி அதெல்லாம் பேசி பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை வீட்டில் எதையாவது ஒன்று பண்ணி பண்ணுற மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர் ஆகும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு தான், எல்லாருக்கும் கிடையாது. அதனால் அந்த ப்ரெஷர்ஸுக்கு பிறகெல்லாம் திருமண அமைப்புகள் கைகூடி வந்து திருமணமும் முடிகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த ஆண்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் புதிய புதிய உதவிகள் கிடைக்கும், பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும், கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய ஆண்டு. இந்த ஆண்டு முழுக்கவுமே பார்த்திங்கன்னா புதிய புதிய தொடர்புகள், பெரிய மனிதர்களுடனான தொடர்புகள் சீரும் சிறப்புமாக அமையும், புதிதாகவும் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பெரிய பெரிய மனிதர்களுடைய உதவியெல்லாம் கிடைக்கும்.
அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு எல்லா விஷயத்துலையும் ஏற்றம். ஹெல்த் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் சம்பாதிக்கிறதுல ஒரு 30-40% மருத்துவ செலவுக்கே போயிருந்திருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கோ பிறருக்கோ யாரேனும் ஒருவருக்காக மருத்துவ செலவு மருத்துவ செலவுன்னு ஓடி இருந்திருப்பீங்க. அந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? மருத்துவ செலவுகள்லாம் குறையும், ஆரோக்கியம் மேம்படும், கடன் தொந்தரவுகள் மட மட மடவென குறைகின்ற காலகட்டம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? படிப்பை பொறுத்த மட்டிலும் தடைபட்டிருந்த படிப்பு அமைப்புகள்லாம் ஓரளவுக்கு அப்படியே ஒரு முன்னேற்றத்தை பெறும். இவெல்லாம் பாஸ் ஆவானா அப்படின்னு நம்ம டவுட் பட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருந்ததெல்லாம் உடச்சிட்டு பாஸ் ஆகி வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம், படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக உயர்கல்வியில் படிக்க முடியாமல் தடைபட்டிருந்தது, இல்லை வேலைக்கு போய்கிட்டே தாமதப்பட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் மீண்டும் உயர்கல்வி படிக்கிறதுக்கு கிளம்பிடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவு, நோய் தொந்தரவு, படிப்பு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் குறைஞ்சி ஆரோக்கியம் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் கடுமையாக டிஸ்டர்ப் ஆகியிருந்திருக்கும். அதிலெல்லாம் இருந்து அவங்க மீண்டு வந்துடுற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக எல்லா விதத்திலையுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏற்றத்தை தருகின்ற அற்புதமான அமைப்பாக தான் மகர ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. சரிங்களா? எங்கெங்கே கவனமாக இருக்கணும்? 2, 8 அச்சில் ராகு கேதுக்கள் அமர்றாங்க. ரெண்டே ரெண்டு விஷயம், குடும்பம் மற்றும் பேச்சுவார்த்தை. குடும்ப பேச்சுவார்த்தை, வெளியிலையும் பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை வாக்கு கொடுக்கறதுல கவனமாக இருக்கணும். இன்றைக்கி முடிச்சு தரேன்னா உங்களால் முடியும்னா சொல்லுங்கள், இல்லைன்னா ஒரு நாள் கூடுதலாக வச்சு கூட சொல்லுங்கள். வாக்கு கொடுத்துட்டு காப்பாற்ற முடியாமல் பேருக்கு எடுத்துக்கக்கூடாது. First point. ரெண்டாவது, கணவன் மனைவி கிடையில அப்பப்போ டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும், கருத்து வேறுபாடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியம். வேறு எங்கேயும் இந்த அமைப்பு தொந்தரவு செய்யாது. கொடுக்கல் வாங்கல்களில் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னா அதை கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கிடுங்க. ஏன்னா கொடுக்கல் வாங்கல்கள்லையும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். மற்றபடி வேறெங்கும் மகர ராசி நேயர்கள் கவலைப்படுற அளவுக்கு அவசியம் கிடையாது. இந்த காலகட்டம் பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறதும் நாவடக்கத்தை பின்பற்றுவதும் மிக மிக அவசியமானது. அதை பின்பற்றினாலே போதும், லைஃப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆக கோச்சாரம் 7.5 வருடங்களாக வாங்கிய அடிகளுக்கும் சரியில்லாத கோச்சார அமைப்புகளுக்கும் வருட பலன் மாத பலன் எதை பார்த்துருந்தாலுமே ரிலீஸ் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இனிமேல் உங்களுக்கு ஏற்றம் உண்டு. இது பொது பலன் 10%. என்னங்க இவ்வளோ இனிப்பெல்லாம் கொடுத்துட்டு இது வந்து சும்மா 10% அப்படின்னு சொன்னால் எப்படிங்க அப்படின்னு கேட்டால் கோச்சாரத்துக்கான பலம் அவ்வளவுதான். இப்போ உங்கள் சுயஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்கள் சுயஜாதகப்படி நல்ல தசாபுக்தி போயிடுச்சுன்னா உண்மையிலேயே நல்ல ஏற்றம் உண்டு. சுயஜாதகப்படியும் கொஞ்சம் தசாபுக்தி சரியில்லைன்னா கொஞ்சம் அந்த ரிகவர்மெண்ட் ஸ்லோவாக இருக்கும், அவ்வளவுதான். ஆக உங்கள் ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த முக்கிய விஷயத்திலும் கால் வைப்பது மிக மிக சிறப்பு. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.